ஆனாலும் இரக்கமாயிரும். சேசு, உம்மிடமிருந்து ஒரு அடையாளம் தாரும். இதயம் துண்டு துண்டாக கிழிக்கப்பட்டிருக்கிற உம் பாவப்பட்ட தாய்க்கு ஒரு சீராட்டல், ஒரு வார்த்தை, ஒரு அடையாளம், ஒரே ஒரு அடையாளம். சேசு, நீர் திரும்பி வரும்போது என்னை உயிரோட நீர் காண விரும்புவீரானால் ஒரு அடையாளம். கதவு பலமாக தட்டப்படுகிற ஓசை எல்லோரையும் திடுக்கிட செய்கிறது. வீட்டெஜமான் ஓடிவிடுகிறார். செபதேயுவின் மேரி தன் அருளப்பனை அவர் பின்னால் ஓடும்படி முற்றத்தை நோக்கி தள்ளுகிறாள். மதலேனை தவிர ஸ்திரீகள் எல்லோரும் ஒருவரை ஒருவர் நெருக்கி அடித்துக் கொண்டு பயத்தால் குமுறியபடி நிற்கிறார்கள். மதலேன் மரியம்மாள் தான் நேராகவும் தீர்மானத்தோடும் கதவை நோக்கி சென்று கேட்கிறாள், யாரது? ஒரு ஸ்திரீயின் குரல் பதில் சொல்கிறது, நான் நிக்கே. மாதாவிடம் கொடுப்பதற்கு என்னிடம் ஒன்று இருக்கிறது. திறங்கள், சீக்கிரம். பாரா வீரர்கள் சுற்றி கொண்டு இருக்கிறார்கள். தம் தாயின் பிடியிலிருந்து தம்மை விடுவித்துக் கொண்டு மதலேன் நோக்கி சென்றுள்ள அருளப்பர் இந்த மாலையில் இறுக போடப்பட்டிருக்கிற பூட்டுகளையும் தாழ்பால்களையும் விலக்கி கதவை திறக்கிறார். நிக்கே ஒரு ஊழியனோடும் தங்களை வழி நடத்தி வந்த தாட்டிகமான ஒரு மனிதரோடும் உள்ளே வருகிறாள். அவர்கள் கதவை மூடுகிறார்கள். என்னிடம் ஒரு பொருள் இருக்கிறது என்று சொல்லி நிக்கே அழுகிறாள். அவளால் பேச முடியவில்லை. என்ன என்ன? அவர்கள் எல்லோரும் வினோத பிரியத்தினால் நிரம்பியவர்களாக அவளை சுற்றி நிற்கிறார்கள். கல்வாரியின் மீது இரட்சகரை நான் அந்த நிலையில் கண்டேன். வாதிப்பவர்களின் கந்தல்களை அவர் பயன்படுத்த தேவையிராதபடி அவருக்கு நான் ஓர் இடுப்பில் கட்டும் துணியை தயார் செய்திருந்தேன். ஆனால் அவர் வியர்வையால் மிக ஈரமாயிருந்தார். அவருடைய கண்களில் ரத்தம் இருந்தது. அதனால் அந்த துணியை அவர் தம்மை துடைத்து கொள்ள அவரிடம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். அவரும் அப்படியே செய்துவிட்டு அந்த துணியை என்னிடம் திருப்பி தந்தார். அதை நான் திரும்ப உபயோகிக்கவில்லை. அவருடைய வியர்வையோடும் இரத்தத்தோடும் அதை நான் ஒரு பரிசுத்த திருப்பண்டமாக வைத்துக் கொள்ள விரும்பினேன். என் வீட்டில் நான் மணிக்கணக்காக அழுது கொண்டிருந்தேன். அதன் பின் ஒரு பூகம்பம் நிகழ்ந்தது. நான் மயக்கமடைந்தேன். சுய உணர்வுக்கு வந்தபோது இந்த லீனன் துணியை முத்தமிட நான் விரும்பினேன். அப்போது நான் பார்த்தேன், ஓ, இரட்சகரின் திருமுகம் அதன் மேல் பதிந்திருக்கிறது. பார்ப்போம், பார்ப்போம் கூட மாதா முதலில். அது அவர்களுடைய உரிமை. அவர்கள் மிகவும் களைத்திருக்கிறார்கள். அவர்களால் தாங்க முடியாதிருக்கும். ஓ, அப்படி சொல்லாதீர்கள். அதற்கு மாறாக அது அவர்களை தேற்றும். அவர்களிடம் சொல்லுங்கள். அருளப்பர் மெதுவாக கதவை தட்டுகிறார். யாரது? நான் தான் அம்மா. நிக்கே வந்திருக்கிறாள். இரவில் அவள் வந்தால் உங்களுக்கு ஒரு நினைவு பரிசை அவள் கொணர்ந்திருக்கிறாள். ஒரு பரிசு. அதை கொண்டு உங்களை தேற்ற முடியும் என்று அவள் நம்புகிறாள். ஓ, ஒரே ஒரு பரிசு மட்டுமே என்னை தேற்ற முடியும். அது அவருடைய திருமுகத்தின் புன்னகை. அம்மா என்றபடி அருளப்பர் மாதாவை கீழே விழுந்து விடாதபடி அவர்களை அரவணைத்துக் கொள்கிறார். நிக்கே உள்ளே போய் மாதாவின் பாதங்களில் முழந்தாளிடுகிறாள். சேசுவின் திருமுகம், சேசுவின் உயிருள்ள முகம், துயரத்தோடு இருந்தாலும் புன்னகைக்கிற சேசுவின் முகம் தம் தாயை பார்த்து புன்னகைக்கிறது. மாதா வியாகுல நேசத்தின் கதறல் ஒன்றை வெளியிட்டபடி தம் கரங்களை நீட்டுகிறார்கள். கதவு திறப்பில் கூட்டமாய் நிற்கிற ஸ்திரீகள் மாதாவின் கதறலை எதிரொலிக்கிறார்கள். நிக்கே வார்த்தைகள் கிடைக்காமல் திணறுகிறாள். அவள் அந்த லினன் துணியை தாய்மை கரங்களில் கொடுத்து அவள் பின்புறமாக நகர்ந்து வெளியே செல்கிறாள்.